நீங்கள் பார்க்குற இந்த கோட்டை வந்து பார்த்திங்கன்னா மிலிட்ரி துர்கா தேவி மந்திர். இது வந்து ஒரு பெரிய கோட்டை, நம்ம ஊர் செஞ்சி கோட்டை மாதிரி. இது பெரிய மதில் சுவர்களால் வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து பத்தாவது நூற்றாண்டில் ஜெயின் சமூகத்தினர் வந்து கட்டியிருக்காங்க. இந்த போர்ட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா துர்காதேவி டெம்பிள் இருக்குது, அப்புறம் ராமகிருஷ்ணா ஆசிரமம் இருக்குது, அதுக்கப்புறம் கோமல் மஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு ஜெயின் கோயில் உள்ளே இருக்குது. இப்படி நிறைய பார்க்குறதுக்கு. அப்புறம் சிவன் கோயில் ஒன்று இருக்குது உள்ளே, துர்காதேவி கோயில் இருக்குது. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், அந்த காலத்தில் எதுவும் தாக்குதல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு எப்படி அகழி அமைச்சிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஆழம் அகழி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அந்த காலத்தில் வந்து தண்ணி இருக்கும் ஃபுல்லாக, இந்த அகழி ஃபுல்லாக. அந்த அகழியில் வந்து பார்த்திங்கன்னா முதலைகள் வந்து இருக்கும். ஏன்னா எதிரிகள் வந்து தாக்குதலுக்கு ஆகக்கூடாதுன்றதுனால முதலைகள் இருக்கும். அப்படி யாருன்னா இந்த கோட்டையை தாண்டணும் அப்படின்னா அந்த முதலைகள் கிட்ட அகப்பட்டு இறந்து போயிடுவாங்க. இந்த கோட்டைக்கு உள்ளே போக முடியாது. இதுதான் அந்த காலத்தில் பாதுகாப்பாக இருந்திருக்கு. பாதுகாப்புக்காக அப்போ அமைச்ச அகழிகள். இப்போ வந்து தண்ணி இல்லை. நம்ம மக்கள் வந்து பார்க்குற இடங்கள் ஃபுல்லாமே குப்பைகளாக போட்டு அந்த அந்த காலத்தோட இயற்கையை வந்து பாதிப்புக்கு ஆகிறது நம்ம மக்கள் தான். பாருங்கள், இதில் ஒரே குப்பைகள், ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டில்கள், இது எல்லாமே வந்து இயற்கையை வந்து கெடுக்கிறது. அது இல்லாமல் இங்கே இருக்கிற மரங்களில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா வௌவால்கள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இருக்கும் போல். உங்களுக்கே தெரியும், வௌவால்கள் பழங்கள் மட்டும்தான் அதிகமாக சாப்பிடும். குட்டி போட்டு பால் கொடுக்கும் ஒரு உயிரினம்னா அது வௌவால் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா இருந்தது இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கு. இது மாதிரி இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Belgaum, அதாவது க நார்த்து கர்நாடகா, அந்த வே டு கோவா, கோவா போகிற வழியில் இருக்குது. நிறைய இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு நேரம் இல்லைன்றதுனால ஒரு அஞ்சு பிளேஸ் மட்டும் பார்த்துட்டு இன்றைக்கி நான் ஒரு ஆடிட் ஒர்க்குக்காக வந்தேன். அதனால் அந்த ஒர்க்கை பார்க்குறதுக்கு போகிறேன். பாய். பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெயின் கோயில், ஜெயின் டெம்பிள். இது வந்து பத்தாவது நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னா Belgaum, Belagavi யில் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதில் என்ன சிறப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தாமரையை பூ மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எழுபத்தி ரெண்டு தாமரை இலைகள் எப்படி நீ கவுத்து வச்சா இருக்குமோ அந்த மாதிரியான ஆர்கிடெக்சரில் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. பத்தாவது நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க ஜெயின் சமூகத்தினர். இது ஒரு ஜெயின் கோயில், பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கோமல் பஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட பேர். நல்லா கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிட்ட அப்படியே பாறைகளால் கட்டியிருக்காங்க. இது ஆக்சுவலாக இந்த கர்நாடகாவோட சென்ட்ரல் கர்நாடகா சைடு எல்லாமே பாறைகள் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதாவது ஐரன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அதாவது இரு இரும்பு தாது அதிகமாக இந்த பாறைகள்லேருந்து தான் எடுப்பாங்க. ஸோ இந்த பாறைகளை நீங்களே கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு தாது இருக்கிறது உங்களுக்கு அப்படியே தெரியும். இது பெயிண்ட் இல்லை. ஸோ இதை உருகுனா இதிலேருந்து இரும்பு எடுக்கலாம். இது அப் டு கோவா வரைக்கும் இந்த மாதிரியான பாறைகள் தான் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாறைகளை வந்து உடச்சி எடுத்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப பழமையான கோயில், பத்தாவது நூற்றாண்டில் கட்டியிருக்காங்கன்னா பார்த்துங்களா. உள்ளே கோயில் உள்ளே போய் பார்த்தேன். அந்த ஜெயினோட ஜெயின் கோயில் அதுக்குள்ளே இருக்கிற சிலை வந்து பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் வந்து லைட்டாக உடஞ்சிருக்கு, என்னன்னு தெரில.